ம் சரி, ஓகே, சரிம்மா. ஆ ஆ சரி, ஓகே, அப்படியே நடக்கட்டும். சரிங்களா? ம் ம் சரி, ஓகே. ம் ஆ சரி. வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க. தண்ணிக்கிட்ட வரீங்களா? வாங்க. பேசி பேசி தொண்டை வந்து போச்சா? சாப்பிடுங்க. ஓம்பிடி சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. தண்ணி இருக்கெல்லாம் சாப்பிடலையா? எல்லாரும் வந்துட்டாங்கம்மா. நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. என்னாச்சு? என்ன அப்படி பார்க்குறீங்க? சாப்பிடுங்க நீங்கள். போதுமா? போதுமா? அவங்களுக்கு கொடுக்கட்டுமா? அவங்களுக்கு கொடுக்கட்டுமா? சரி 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 சரி, நீங்கள் சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க. ஆ எடுத்துக்கோங்க, ஆ எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு கொடுக்கட்டுமா? இந்தா சாப்பிடு. சரி சரி சரி, கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, வாங்க சாப்பிடுங்க. வாங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க. அம்மா சாப்பிட்டாங்களே அதே தான் நீங்களும் சாப்பிடுங்க. அப்பா மெதுவாக சாப்பிடு பாட்டு. வாங்க சாப்பிடுங்க வாங்க வாங்க. சரி வைக்கிறேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க.